உங்களுடைய உடம்பும் மனதும் நினைத்ததை அடையுது, லாபம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, பணம் கிடைக்குதுங்களா எந்த டவுட்டுமே இல்லை. சந்தோஷமான வாழ்க்கை அந்த ஆறாம் வீட்டு ராகு மட்டுமே கொடுத்துருவான். தங்கு தடையற்ற வாழ்க்கை கிடைக்க போகுது. Beautiful with life partner. நல்லதை எடுத்துட்டு போய் நீங்க விதைச்சிட்டீங்கன்னா நல்லது ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிருது. நல்லதை எடுத்துட்டு போய் நீங்க விதைச்சிட்டீங்கன்னா நல்லது ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிருது. இருக்கிற இடத்துல பணம் சேரும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ ஆகஸ்ட் மாதம் 2025 கன்னி ராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு.
கிளாஸ்லாம் நல்லா தான் சார் போயிட்டு இருக்குது. ப்ரெடிக்ஷனோட சேர்த்து இருக்கிறது ஒரு அட்வான்டேஜ் தான். இந்த ஸ்லோகன்ஸ் மாதிரி சொல்றோம்ல, அதெல்லாம் இன்னும் வேற யாரும் சொல்றது கிடையாது.
ஆமா சார்.
பட் அதுக்கான ஒரு பவர் இருக்கும் கண்டிப்பா. ஸோ அது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் மாதிரி தான் இருக்குது.
ம்.
கண்டினியூஸா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும்ன்றது என்னுடைய ஃபீல்.
ஜென்ரலாக நாம் ஒரு ராசி பலன் சொல்கிற பொழுது அந்த ராகு கேதுங்கிறத ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணிடுவோம். ஏன்னா ராகுங்கிறது பௌதிக இன்பம், நம்ம மனைவி, குழந்தைங்க, வீடு, வாசல், வண்டி, வாகனம், பணம், இதெல்லாம் ராகு. கேதுவை கன்சிடர் பண்ணுறதுக்கு காரணம் அறிவு, திறமை, நிம்மதி, இதெல்லாம் கேது. அப்போ ஒரு சைடில் பொருளாதாரம், இன்னொரு சைடில் மன நிம்மதினா ராகு கேது பார்த்துக்கணும். அடுத்து ஒரு மேஜர் கிரகம் சனி எப்படி இருப்பான்னு பார்ப்போம், குரு எப்படி இருப்பான்னு பார்ப்போம். இதெல்லாமே வந்து அடிக்கடி மாறுற கிரகம் இல்லை. எல்லா மாதங்களுமே மேக்ஸிமம் 5-6 மாதத்துக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் 5-6 மாதத்துக்கு ஒரே மாதிரி பலன் இருக்கிறது இல்லை. அப்போ புதன் சுக்கிரங்கிற சின்ன குட்டி கிரகம் கன்னி ராசிக்கு ராசி புதன் லாபஸ்தானத்தில், அதே மாதிரி 2க்கும் 9க்கு அதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும். இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய மாத பலன் போகும். குறுக்க சூரியன் செவ்வாயும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்குவோம். சூரியன் லாபஸ்தானத்தில் செகண்ட் ஆஃப் ஆகஸ்ட்ல வந்து ஆவணி மாசத்துல விரயஸ்தானத்தை வந்துருவான். செவ்வாய் பொறுத்த இந்த மாதம் முழுதுமே கன்னி ராசியில் இருப்பான். இந்த 8 கிரகத்தை வச்சு தான் இந்த பலனுக்கு வர போறேன். நேரடியாக நான் பலனுக்கு போறேன் பாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், என்னைக்குமே ராசியாதி புதன் லாபஸ்தானத்தில் இருந்துட்டானா உங்களுடைய உடம்பும் மனதும் நினைத்ததை அடையுது, லாபம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, பணம் கிடைக்குதுங்களா எந்த டவுட்டுமே இல்லை. பாக்கி 8 கிரகம் என்னவா இருந்தாலும் உங்களுடைய உடம்பு மனசையும் அதனால ஒன்றும் தொந்தரவு பண்ண முடியாது. அப்ப இந்த இடத்துல உடம்பு மனசும் குறிய அந்த புதன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறான். ஆடி மாதம் 16, 17 தான் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் 1ங்கிறது. ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்கும் முதல் 16 நாட்கள் நம்மளுக்கு வந்து சூரியன் புதன் சேர்க்கை லாபஸ்தானத்தில் கிரேட். அதன் பிறகு 17, 18, 19, 20 அந்த 4 நாட்கள் வந்து புதன் லாபஸ்தானத்தில் தனியாக இருந்தாலும் கிரேட். அதன் பிறகு 21 ஆகஸ்ட் டு 31 ஆகஸ்ட் புதனும் சுக்கிரனும் மகாலட்சுமி ஆகும் the greatest. அப்போ உறுதியாக அப்படியே பலன்களாக வர பாருங்க. உடம்பு மனசும் நினைத்ததை அடையுது, ஜெயிக்கிறீங்க. தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அண்டர் கண்ட்ரோல் தொழில் வாழ்க்கையில அழகா இருக்கிறீங்க. ஏன்னா தொழிற்ஸ்தான புதன் லாபஸ்தானத்துல, தொழிற்ஸ்தானத்துக்கு குருவும் சுக்கிரனும் கெடுக்கிறாங்க, அது கெடுக்க மாட்டான். எங்க இதெல்லாம் பண்ணுவான் அவன் வேலையை காட்டுறது உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை குறைப்பான், டயர்ட் ஆகலாம், நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு கொடுக்க வேண்டாம். எதுக்காக சொல்றேன்னா, ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகு இருக்கு இல்லையா, அடுத்த வருஷம் டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கூட நீங்க நிம்மதியா சந்தோஷமா டிராவல் பண்ணிட்டு மீட் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இரவு நேரம் நல்லா பொழுதுபோக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை அந்த ஆறாம் வீட்டு ராகு மட்டுமே கொடுத்துருவான். வேற எந்த கிரகம் என்ன கெடுதல் பண்ணாலும் ஆறாம் வீட்டு ராகுனால உங்களை இரவு நேரத்தில் நிம்மதியாக வச்சிருக்க முடியும். அப்ப இரவு நேரத்தில் நிம்மதியா இருக்கிற ஆள் ஆட்டோமேட்டிக்காவே ஜெயிச்சிடறான். அதான் சைக்காலஜி. ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா, லட்சுமி சாயங்காலம் 6 மணிக்கு மேல வீட்டுக்கு வந்துடுறா, நம்ம நைட்ல நிம்மதியா இருந்தோம்னா லட்சுமி வந்து உங்களுக்கு தேவையானது கொடுத்துருவா அப்படின்னு ஆன்மீகம் சொல்லுது. சயின்ஸ் என்ன சொல்லுது, நம்முடைய மூளை நின்ற வேகம் இரவு நேரத்தில் மெல்ல துடிச்சிட்டு இருக்கும். அப்ப இரவு நேரத்தில் சந்தோஷமா இருந்ததுன்னா அந்த சந்தோஷம் போய் ஆழ்மனதில் பதிஞ்சு மூளையில பெருமூளையில பதிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை நல்லது பண்ணிடுவாங்க. சமூகம் ஒன்று தெரிஞ்சு போச்சு. உறுதியாக உங்களுக்கு இந்த மாதத்துல தங்குதடையற்ற வாழ்க்கை கிடைக்க போகுது. உங்களுடைய குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை நன்றாக இருக்க போகுது. அடுத்தது எடுக்கிற முடிவுல கண்டிப்பா ஜெயிப்பீங்க. என்ன காரணம், அந்த லக்ன, அதாவது 3க்கு 8க்கு அதிபதி, 8க்கு அதிபதி 8ஆம் வீட்டை பார்த்து செவ்வாய் கோச்சாரம் நடத்துவான். 3க்கு அதிபதி வந்து உங்களுக்கு லக்னத்தில் இருக்கான், ராசியில் இருக்கான். அப்போ அது ஒரு வகையான வெற்றியை உங்களுக்கு தரும். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் ஒரு எனஃப். கண்டிப்பா நீங்க பாசிட்டிவா அப்ரோச் பண்ணா எக்ஸ்ட்ரீம் கிரேட் ஹாப்பி லைஃப் கூட வாழ முடியும். காரணம், அந்த சுக்கிரன் குரு சேர்க்கைங்கிறது தொழில் ஸ்தானத்துல என்னைக்காச்சும் ஒரு நாள் வரும். இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து மிதுன் ராசியில வருஷத்துக்கு 12 வருஷத்துக்கு ஒரு முறை வர்றார். சுக்கிரன் வருஷத்துக்கு ஒரு முறை வருவார். அப்போ 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய 20 நாட்கள், 25 நாட்கள் இந்த கன்னிராசிக்கு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும். அது தொழில் வாழ்க்கையை அதிகப்படுத்திடும், பிரச்சனை இல்லை. சுக வாழ்க்கையில என்னமோ தடுக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும், ஒண்ணுமே தடுக்காது. ஒரு தாயா நல்லா இருப்பீங்க, தகப்பனா நல்லா இருப்பீங்க. காரணம், சூரியன் புதன் உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பான். அடுத்தது மனைவி, ஒரு மனைவியா இருக்கீங்க அல்லது ஒரு கணவனா இருக்கீங்க, 7ஆம் வீட்டில் சனி வக்கரம், பியூட்டிஃபுல் வித் லைஃப் பார்ட்னர். அப்புறம் என்ன, லைஃப் பார்ட்னரோட நல்லா இருக்கிறீங்க, குழந்தைகளோட நீங்க நல்லா இருக்கிறீங்க, தொழில் லாபத்தை சூரியன் புதனும் தர்றான், அப்புறம் புதனும் சுக்கிரனும் கொடுக்குறான், ஏகப்பட்ட பணம் கிடைக்குது, பெயர் புகழ் மரியாதை எக்ஸ்ட்ரீம் கிரேட்டா இருக்குது, கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். One of the best relief month உங்களுக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17 ஆகஸ்ட் காலையில் 2 மணிக்கு சூரியன் வந்து உங்களுக்கு சிம்ம ராசிக்கு வருவார். சூரியன் கேது சேர்க்கை 12ஆம் வீட்டில் ஒரு வகையான விபரீத ராஜயோகத்தை தருவாரே ஒழிய அவர் அநியாயமான செலவை தர மாட்டார். சுப செலவுகள், வீடு வாசல், வண்டி வாகனம், சொத்து சுகம், இதுக்கெல்லாம் கடன் வாங்கலாம், வாங்கி பொருள் வாங்கிக்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், அது போகும். எந்த இடத்துலையுமே 12ஆம் வீட்டு சூரியனுக்கு எதுவும் கெடுக்கிறது இல்லை. ஏன்னா அதே டைம்ல அந்த புதன் லாபஸ்தானத்தில் இருப்பான் ராசி அதிபதி. உங்க உடம்புக்கும் மனசுக்கும் சந்தோஷத்தை மட்டும்தான் பாக்கி 8 கிரகங்களும் தர முடியும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வேற வந்து சேர்ந்துக்க போறான். அப்ப மகாலட்சுமி யோகம் வந்து எக்ஸ்ட்ரீம் கிரேட்டா உங்களுக்கு செப்டம்பர் 16 வரைக்கும் தொடரும். அப்ப இந்த மாதம் உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தை நீங்க பிளான் பண்ணா கரெக்டா அடையிறீங்க. தாய் தகப்பனா நீங்க கரெக்டா இருக்கிறீங்க, செல்வத்தில் கரெக்டா இருக்கிறீங்க, லைஃப் பார்ட்னரோட எக்ஸ்ட்ராவா இருக்கு, எக்ஸ்ட்ரீம் கிரேட்டா இருக்கீங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னால் நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்லிட்டு வரேன். அதாவது என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனுக்குள்ள போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குற பொழுது எனது அனைத்து வீடியோக்களும் வரும். நீங்கள் ஜென்ரலாக என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஜோதிடம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா நீங்கள் வேணால் என்னுடைய வீடியோ எடுத்துகிட்டு போய் வேறு அஸ்ட்ராலஜர் கேட்டிங்கன்னா கூட நான் சொல்கிறத அவரால் மறுக்க முடியாது. ஏன்னா இந்த கிரகம் இங்கே இருக்கனால, இந்த சாரம் வாங்குறதுனால அப்படின்னு அந்த பலன் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னென்ன கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிற வச்சு தான். சூரியன் எங்கே இருக்காரு, சுக்கிரன் எங்கே இருக்காரு, புதன் எங்கே இருக்காரு, செவ்வாய் எங்கே இருக்காரு, குரு எங்கே இருக்காரு, ராகு எங்கே இருக்காரு, இது எல்லாம் வச்சு தான் இந்த பலனையும் நம்ம உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். அப்போ இதில் ஒரு இடத்துல கூட நான் எனக்கு மனசுக்கு பட்டதை நான் உங்கள்கிட்ட பேசுறது இல்லை, எல்லாமே அஸ்ட்ராலஜிக்கல். அப்போ அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் விஷயத்தை சொல்லிடுவோம். நம்ம மனதுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறோம். மனதுக்கு எடுத்துகிட்டு போகிற விஷயம் உங்களுக்கு அது ஒரு நல்லதை எடுத்துகிட்டு போயிடுங்க. மனதுக்குள்ளார நல்லதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் விதைச்சிட்டிங்கன்னா நல்லது ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற எல்லா கருத்துக்களுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அப்போ பாசிட்டிவாக சொல்கிற கருத்துக்கள் அப்படியே எளிதாக உங்களுக்கு புரியும். அடுத்தது மனதை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியும். அப்போ உங்களை ஜெயிக்கிற வழியில் உங்களை எடுத்துகிட்டு போயிடும். ஏன்னா அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள், வெற்றி அடைது ஈஸி. இப்போ நான் அடுத்த பாயிண்ட்ல போக நம்ம இல்லை. அதாவது செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்கறனால உங்களுக்கு உடம்புக்கும் மனசுக்கும் பக்காவாக இருக்கும். உங்கள் ஃபிட்னஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ண ஆசைப்படுறீங்க, நீங்கள் வந்து ஒரு யோகா ஸ்டார்ட் பண்ணலாம்னு தோணுது, ஒரு தியானத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு தோணுது, ஒரு எக்ஸசைஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்னு தோணுது, ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கான கேருக்குள்ள வரலாம்னு தோணுதுன்னா இந்த காலம் மிக அருமையான காலம் இந்த ஆகஸ்ட் மாதம். அடுத்து அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் ஒரு சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷனோட நல்லா தொடரும். ஏன் சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷன்னா 9க்குரிய சுக்கிரனோட வந்து குரு சேர்றான் 21 ஆகஸ்ட் வரைக்கும். அது வந்து ஒரு மைல்டு ஃப்ரஸ்ட்ரேஷன் கொடுக்கலாம்னா கொடுக்கலாம். ஆனால் அதே டைம்ல உங்களுக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவன். அவன் எந்த வீட்டில் சேர்றான்னா புதனுடைய வீட்டில் அவன் ஃப்ரெண்டு, அவன் வந்து லாபஸ்தானத்தில் இருந்தான். அப்போ கண்டிப்பாக அறிவு ஜெயிக்குது, மனது ஜெயிக்குது. ஒரு 10% ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். தொழிலே ஒரு 10% ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். அப்போ தொழிலை ரிஸ்க் எடுக்காமல் நீங்கள் கடந்து போயிருங்க. இப்போ ஆகஸ்ட் 21 பிறகு என்ன ஆயிரும், குரு தனித்திருப்பாரு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில். அது இப்போ மட்டும் இல்லை, குரு தனித்து இருக்கிறது நெக்ஸ்ட் இயர் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும். இனிமேல் இப்போ குரு சுக்கிரனை வந்து குருவை தாண்டிட்டார்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் உங்களுக்கு இதே ஒரு நிலை தான் உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ நீங்க உறுதியாக ஒரு எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப்குள்ளார நீங்க பர்சனல் லைஃப்ல வந்துக்கலாம், பார்ட்னரோட வந்துக்கலாம், அடுத்தது நண்பர்களோட நல்லா போகலாம். என்ன காரணம், 7ஆம் வீட்டில் சனி வக்கரம் பொழுது நீங்க ஒரு லைஃப் பார்ட்னராக அருமையா இருக்கீங்க, ஒரு பிசினஸ் பார்ட்னராக அருமையா இருக்கீங்க, நண்பரோட நல்லா போறீங்கன்னு அது ஆயிருது. அப்போ கிளீனா அசால்ட் பண்ற மாதிரி நீங்க ஒரே ஒரு விஷயம் தான், இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சம்டைம்ஸ் கெட்ட நண்பர்கள் வரலாம், சம்டைம்ஸ் கெட்ட பழக்கங்கள் வரலாம். இது அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. கெட்ட பழக்கங்கிறது என்ன, ட்ரிங்க்ஸ், ஸ்மோக்கிங் மட்டுமா, தவறான உணவுகள். இப்போ உடம்புக்கு கெடுதல் வரும் தெரிஞ்சு கூட ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க, தப்பு தானே. ஒருத்தர் வந்து 70 வயது கடந்திருக்காரு, அல்லது ஒருத்தர் ஓவர் வெயிட்டாக இருக்காரு, அவர் வந்து அதிகமாக சுகர் சேர்த்துட்டாருன்னா என்ன ஆகும், அது கூட தப்பு தானே. அந்த மாதிரி ஹெல்த் கான்சியஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. அது கூட ராகு அடிக்கும், அதுக்காக இந்த குரு வந்து உங்களை தொந்தரவு பண்ணாமல் போயிட மாட்டான். கொஞ்சம் வந்து அதனால உங்களுக்கு நிம்மதி கிடும். அதனால கவலையே இல்லாமல் நிம்மதியாக பிளான் பண்ணுங்க. இது அருமையாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் ஒரு 4 கிரகம். இப்போ தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும் குருவும் இருப்பான் முதல் 21 நாட்கள். லாபஸ்தானத்தில் இப்போ புதன் இருக்காரு, சூரியனோடு இருக்காரு. அதன் பிறகு என்ன பண்ணுவாரு, சுக்கிரன் இடம் வாங்கி லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ லாபஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்திலையும் 3 கிரகங்கள் இருக்காங்கிறது கேரண்டி. அப்போ 9 கிரகத்துல 3 கிரகம் லாபஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்திலையும் பியூட்டிஃபுல்லா இருக்கான்னா உங்கள் கவனம் முழுவதும் தொழில் இருந்துன்னா பெரிய வெற்றி அடையலாம். உடனே அஸ்ட்ராலஜர் பாருங்க, பிளான் பண்ணுங்க. இந்த மாதத்தில் துவங்குற விஷயங்கள் நன்றாக போகும். செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ சில மாதங்கள், அடுத்த சில மாதங்கள் நன்றாக இருக்குன்னு தெரியும் பொழுது, ஏன்னா சனி வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்போ பிளான் பண்ணி அடுத்த மாதங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகலாம். அப்போ நானெல்லாம் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா ஒரு மென்டர் மாதிரி ஒர்க் பண்ணிடுவேன். இவங்களை ஜெயிக்க வைக்கிறது எப்படி, அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரிடிக்ஷன்லேயே ஜெயிக்க வச்சிடலாம். அல்லது அவங்களுக்கு தியானம் தேவைப்படுது, அவங்களும் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னா நம்ம தியானத்து மூலமாக ஜெயிக்க வச்சிடலாம். ஒரு மனிதன் மனதில் கரெக்டாக என்ன உள்வாங்குறானோ, ஒரு மனிதனுடைய மனதில் என்ன இருக்குதோ அதான் அவங்க வாழ்க்கையில் கிடைக்குது. அப்போ ஒரு மனிதனுடைய மனதில் பணம் நிறைஞ்சு வழியுது, நிம்மதி நிறைஞ்சு வழியுது, சந்தோஷம் நிறைஞ்சு வழியுது. இப்போ நம்ம கேட்குறோம், எனக்கு இது நடந்துருச்சுன்னா நான் ஜெயிச்சிருவேன், சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னா, அதற்கு பதிலாக முதல்ல சந்தோஷமா இருந்தால் தான் அது நடக்கும். இருக்கிற இடத்துல பணம் சேரும், இல்லாத இடத்துல பணம் சேராது. அப்போ லட்சுமி பணம் மட்டுமே லட்சுமி அல்ல, நிம்மதி லட்சுமி, மகிழ்ச்சி லட்சுமி, உடல்நல லட்சுமி, குடும்ப ஒற்றுமை லட்சுமி. அப்போ நீ ஒற்றுமையாக இருந்தீங்கனாலே உங்கள்கிட்ட பணம் வந்துடும். அதன் பிறகு நீங்கள் ஜெயிச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான கைடன்ஸ் வந்து என்னால் அஸ்ட்ராலஜியில் தர முடியும். அப்போ எளிதாக மீண்டு வரக்கூடிய வெற்றி அடையக்கூடிய காலம் கன்னிராசிக்கு பயன்படுத்திக் கொள்ளும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி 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 நன்றி.